வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் திருக்கோலக்கா அருள்மிகு சப்தபுரீஸ்வரர் திருக்கோவில். மூலவர் சப்தபுரீஸ்வரர், அம்மன் ஓசை கொடுத்த நாயகி இத்வனி பிரதம்பாள். தலவிருச்சம் கொன்றை, புராணப் பெயர் சப்தபுரி திருத்தாளமுடையார் கோயில், ஊர் திருக்கோலக்கா. தல வரலாறு. திருமால் நரசிம்ம அவதாரம் எடுத்தபோது சிவபெருமான் சரபமூர்த்தியாக அவதாரம் எடுத்து அவரை சாந்தப்படுத்தியதாக புராண வரலாறு கூறுகிறது. மகாலட்சுமி தனது கணவனான திருமாலை அடைய கொன்றை வனமாகிய இத்தலத்தில் தவம் இருந்தார். சிவபெருமான் மகிழ்ந்து அவர்கள் இருவருக்கும் திருமணம் செய்தருளினார் எனவும், எனவே இத்தலம் திருக்கோலக்கா என அழைக்கப்படுவதாக புராண வரலாறு தெரிவிக்கிறது. அங்கையர்கண்ணியாம் அகிலாண்டேஸ்வரி ஊட்டிய ஞானப்பாலை பருகி ஊறிய தமிழ் பெருக்கால் திருஞான சம்பந்த பெருமான் உலகம் வியக்கும் தேவார பாடல்களை பாடத் தொடங்கினார் இல்லையா? அன்றிரவு தோணியப்பரின் நினைவுடன் துயின்ற திருஞான சம்பந்தர் மறுநாள் காலை பொழுது புலரத் தொடங்கியதும் திருக்கோயிலுக்கு சென்றார். தோணியப்பரை வணங்கினார். இறைவன் அருளால் பக்கத்தில் உள்ள திருக்கோலக்கா என்னும் திருத்தலத்துக்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை எழுந்தது. திருஞான சம்பந்தர் கோலாவுக்கு வந்தார். வேதத்தின் விழுப்பொருளாம் விடையேறு நாயகனை தரிசித்தார். பாடத் தொடங்கினார். வெறுமே பாடுவாரா? கைத்தாளமிட்டு கொண்டே பாடினார். அன்பும் பக்தியும் இலையோட சாந்தமும் தாளமும் சதிராட சீர்காழி கொழுந்து பாடப்பாட பிஞ்சுக்கரங்கள் தாளம் போட போட தன் அன்பு பிள்ளையின் அம்புஜக்கரங்கள் தாள வேகத்தில் சிவந்து போவதை பொறுப்பாரா பரமேஸ்வரர்? அச்செழுந்து எழுதப்பெற்ற ஆடக பொன்னால் ஆன தாளம் பிள்ளையின் பிஞ்சு கரங்களில் வந்து அமர்ந்தது. தலைமீது தாளத்தை வைத்து வணங்கிய திருஞான சம்பந்தர் மீண்டும் கைகளில் எடுத்து அதை தட்டினார். பரமனார் கொடுத்த தாளத்தை கொண்டு செல்ல மகன் பாடல் இசைப்பதை பார்த்த அம்பிகை உடனே அந்த தாளத்துக்கு ஓசையும் ஒளியும் கொடுத்தார். இந்த அதிசயத்தை பார்த்து தும்புருநாதர் உள்ளிட்ட தேவ இசை வானகர்களும் முனிவர்களும் பிறரும் மலர் மாரி பொழிந்தனர். திருக்கோலக்கா புராண பெயர் சப்தபுரி திருத்தலமுடையார் கோவில். மூலவர் சப்தபுரீஸ்வரர், தாளேஸ்வரர், திருத்தாளமுடையார். இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். அம்பாள் ஓசை கொடுத்த நாயகி இத்வனி பிரதாம்பாள். அம்பாள் சன்னதி தனி கோயிலாக உள்ளது.
காவேரி வடகரை தலங்களில் பதினேழாவது திருத்தலம். கிழக்கு நோக்கிய திருக்கோயில். ஒரு திருச்சுற்று. திருச்சுற்றில் விநாயகர், சோமஸ்கந்தர், சுப்பிரமணியர், மகாலட்சுமி, சனி பகவான், பைரவர், சண்டிகேஸ்வரர், சூரியன் சன்னதிகள் அமைந்துள்ளன. கருவறை தேவக்கோட்டங்களில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை திருமேனிகளைக் கண்டு வழிபடலாம். திருக்கோயில் கட்டிடக்கலை அமைப்பில் நரகதார் திருப்பணியைக் கண்டு மகிழலாம். கருவறையில் இறைவன் லிங்க திருமேனியாக எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். இறைவன் சன்னதியை அடுத்து தனியே கிழக்கு நோக்கி அம்பாள் சன்னதி அமைந்துள்ளது. அம்பாள் கருணை பொங்கும் முக அழகுடன் அபயக்கரம் தாங்கி காதுகளில் அழகிய ஸ்ரீ சக்கர தாடகங்களுடன் காட்சி தருவதை காணலாம். திருஞான சம்பந்தர் தம் திருப்பதிகத்தில் இத்தலத்தை வழிபடுபவர்களுக்கு ஏற்றமிகு வாழ்வு, பாவம் விழுப்படுதல், வாழ்வின் துயரமில்லா நிலை மற்றும் வினைகளும் நீங்கும் என்று தல வரலாறு கூறுகிறது. மந்தாகினி என்னும் பெண்மணியின் மகனான விஸ்வநாதன் பிறவி ஊமை. அவனை அழைத்து கொண்டு இத்தலம் வந்து தீர்த்தத்தில் நீராடி இறைவனையும் இறைவியையும் வழிபட்டார். மேலும் இங்குள்ள கொன்றை மரத்தையும் சுற்றி வந்து வணங்கியுள்ளார். சிறிது காலத்தில் அந்த சிறுவன் பேசத் தொடங்கிற்றான். எனவே இந்த பகுதி பக்தர்கள் தன் மகன் பேசுவதை கேட்டு மகிழ்ந்த அந்த தாய் நன்றி பெருகுடன் இத்தல இறைவனுக்கு நாற்பத்தி ரெண்டு கிராம் தங்கத்தில் தாளம் செய்து கோவிலுக்கு அளித்துள்ளனர். இப்படி வாய் பேச வராதவர்கள் தங்கள் குழந்தைகளை அழைத்து வந்து அம்பாளையும் இறைவனையும் தரிசித்து சென்றுள்ளனர். அதில் இறைவனின் அருளால் வாய்ப்பேச வந்தவர்கள் கோவிலின் உள்ள பதிவேட்டில் தங்கள் பெயரையும் ஊரையும் பதிவு செய்துள்ளனர். இதன் எண்ணிக்கை அறுநூறை தாண்டி செல்கிறது என்பதை இத்தலத்திற்கு இருக்கும் சிறப்பை எடுத்துரைக்காக கூறுகிறது. அகத்தியர் கண்வர் வழிபட்டுள்ளனர். திருஞான சம்பந்தர், சுந்தரர் பாடல்கள் பாடியுள்ளனர். ஓசை கொடுத்த நாயகி அம்மன் சன்னதி வாசலில் விநாயகரும் முருகரும் துவாரபாலகர்களாக இருப்பது இத்தலத்தின் தனி சிறப்பாகும். அழகும் அமைதியும் ஒருங்கே நிலவும் அதில் அற்புத திருத்தலமான திருக்கோலக்கா ஆலயத்தில் பொன் தாளத்தை கையில் வைத்திருக்கும் சம்பந்தரின் உற்சவ விக்கிரகம் வெகு நேர்த்தியாகவும் அழகாகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இத்தலத்தில் சிவபெருமானை நோக்கி தவம் செய்ததன் பயனாக மகாவிஷ்ணுவை மகாலட்சுமி திருமணம் செய்து கொண்டார் என்று தல வரலாறு கூறுகிறது. திருமகள் திருமணக்கோலக் கண்ட திருத்தலம் என்பதால் இது திருக்கோலக்கா என்று பெயர் பெற்றது.
நவகிரகங்களின் தலைமை பதவியை சூரியனுக்கும் இந்த தலத்தில் தான் ஈசன் வழங்கினார் என்று கூறப்படுகிறது. இந்த பேரருளை சூரியன் பெற்ற நாள் கார்த்திகை மாத ஞாயிறு ஆகும். ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாத ஞாயிறு அதிகாலை ஆறு மணிக்கு சூரிய பூஜை செய்ய பஞ்சமூர்த்திகளும் எழுந்தருளி அப்போது காட்சி தருகிறார்கள். இந்த ஆலயத்தின் முன்புறம் உள்ள திருக்குளமே சூரியன் உண்டாக்கிய சூரிய தீர்த்தமாக திகழ்கிறது. ஆண்டுதோறும் சித்திரை மாத திருவாதிரை நாளில் காலையில் சீர்காழி சட்டநாதர் ஆலயத்தில் சம்பந்தருக்கு அம்பிகை திருமுலைப்பால் வழங்கும் விழா நடக்கும். அன்று இரவில் சீர்காழி ஆலயத்தில் உள்ள சம்பந்தர் திருக்கோலக்கா திருத்தலம் வந்து பதிகம் பாடி ஈசனிடம் பொற்றாளம் பெறும் விழா வெகு சிறப்பாக நடைபெறும். வள்ளல் பெருமான் தாம் பாடி அருளிய விண்ணப்ப கலிவெண்பாவில் ஓர் காழி பாலர்க்கா அன்று பசும் பொன் தாளம் கொடுத்த கோலக்கா மேவிய கொடையாளா என்று போற்றியுள்ளார். சித்திரை திருவாதிரையில் சீர்காழி சட்டநாதர் கோயில் திருவிழா கொண்டாடப்படும். இரண்டாம் நாளன்று பால் உற்சவம் நடக்கும். அதன் பின் திருஞான சம்பந்தர் இத்தலத்திற்கு எழுந்தருள்வார். அன்று இரவு சிவபெருமான் சம்பந்தருக்கு பொன்தாளம் தருவார். மறுநாள் காலை பூப்பல்லக்கில் சம்பந்தர் திரும்புவதும் இங்கு நடக்கும் சம்பிரதாய திருவிழாவாகும். கார்த்திகை மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை தோறும் தீர்த்தவாரி நடக்கிறது. அங்குள்ள கொன்றை வனத்தில் எழுந்தருளியிருந்த கொன்றைவனநாதரை வழிபட்டார். இந்த ஆலயத்தில் இருந்து தான் திருஞான சம்பந்தரின் சிவத்தல யாத்திரை தொடங்கியது. திருக்கோலக்கா சென்ற சம்பந்தர் அங்கு ஈசன் சன்னதி முன்பாக நின்று தனது சின்னஞ்சிறு கைகளை தட்டி கைத்தாளம் போட்டு கொண்டே இறைவனை துதித்து பதிகம் பாடத் தொடங்கினார். சீர்காழியில் உள்ள திருக்கோலக்கா திருத்தல சுவாமி அம்பாளை வழிபாடு செய்து வந்தால் திருமணத்தடை அகலும். உமையவளிடம் தனது மூன்றாம் வயதில் ஞானப்பால் பருகி ஞானம் கைவரப் பெற்றவர் திருஞான சம்பந்தர். இவர் முருகப்பெருமானின் அவதாரம் என்று கூறப்படுகிறது. இவர் சீர்காழியில் தோடுடைய செவியன் என்ற பதிகம் பாடத் தொடங்கி ஈசனின் இறையருள் கைவரப் பெற்றார். அந்த மூன்று வயது பிஞ்சு குழந்தை சீர்காழிக்கு மேற்கில் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருக்கோலக்கா திருத்தலம் சென்றது. அங்குள்ள கொன்றை வனத்தில் எழுந்தருளியிருந்த கொன்றைவனநாதரை வழிபட்டார். இந்த ஆலயத்தில் இருந்துதான் திருஞான சம்பந்தரின் சிவத்தல யாத்திரை தொடங்கியது. திருக்கோலக்கா சென்ற சம்பந்தர் அங்கு ஈசன் சன்னதியின் முன்பாக நின்று தனது சின்னஞ்சிறு கைகளை தட்டி கைத்தாளம் போட்டுக்கொண்டே இறைவனை துதித்து பதிகம் பாடத் தொடங்கினார்.
தன் பிஞ்சு கரங்கள் சிவக்க சிவக்க கைத்தாளமிட்டு துதிப்பாடும் குழந்தையை நினைத்து அகமளித்தார் சிவபெருமான். சம்பந்தரின் கை வலிக்குமே என்ற எண்ணத்தில் அவருக்கு உதவ ஈசன் முடிவெடுத்தார். அதன்படி நமச்சிவாய என்ற பஞ்சாட்சரம் எழுதப்பெற்ற பொற்றாளத்தை திருஞான சம்பந்தருக்கு இத்தல ஈசன் கொடுத்தருளினார். ஆனால் அந்த பொற்றாளம் ஒலி எழுப்பவில்லை. உடனடியாக இத்தலத்தில் வீற்றிருக்கும் அன்னையான அபிதகுஜாம்பாள் அந்த பொற்றாளத்திற்கு ஓசை கொடுத்தார். சம்பந்தருக்கு பொற்றாளம் கொடுத்து அருளியதால் அன்று முதல் இத்தல ஈசன் திருத்தாளமுடையார் என்றும் சப்தபுரீஸ்வரர் என்றும் அழைக்கப்படலானார். அதேபோல் பொற்றாளத்திற்கு ஓசை வழங்கிய அம்பிகை ஓசை கொடுத்த நாயகி என்றும் தொனிப்பிரதாம்பாள் என்றும் பெயர் பெற்றார். சுந்தரர் இத்தலம் பற்றி பாடிய திருமுறை பதிகத்தில் சம்பந்தர் இங்குள்ள ஈசனிடம் பொற்றாளம் பெற்ற நிகழ்வை பதிவு செய்திருப்பதே இதற்குச் சான்றாகும். நாளும் இன்னிசையால் தமிழ் மரபும் ஞான சம்பந்தருக்கு உலகவர் முன் தாளம் ஈந்தவனை கோலக்காவிற் கண்டு கொண்டேனே என்று போற்றி பாடியுள்ளார் சுந்தரர். இந்த கோவிலில் தற்போது ஓசை கொடுத்த நாயகி அம்பிகையின் சிலை இரண்டு உள்ளது. இதனை பழைய அம்மன், புதிய அம்மன் என்று அழைக்கிறார்கள். கருவறையில் எழுந்தருளியிருக்கும் ஓசை கொடுத்த நாயகி அம்மன் புதியவர். கருவறையின் முன் மண்டபத்தில் வடப்புறமாய் தனி சன்னதியில் எழுந்தருளியிருக்கும் ஓசை கொடுத்த நாயகி பழைய அம்மன். முன்பு பழைய அம்மன் சிலையை கருவறையில் இருந்துள்ளது. அந்த சிலையில் சிறிது சேதம் ஏற்படவே அதனை ஊர் மக்கள் மாற்றிவிட்டு தற்போதுள்ள புதிய சிலையை பிரதிஷ்டை செய்துள்ளனர். அன்று இரவு ஊர் மக்கள் கனவில் வந்த அம்மன், உங்கள் வீட்டில் யாருக்கேனும் உடலில் ஊனம் ஏற்பட்டால் அகற்றி விடுவீர்களா என்று கேட்க, தங்கள் தவறை உணர்ந்த மக்கள் பழைய சிலையையும் மூலஸ்தானத்தின் அருகிலேயே தனி சன்னதியில் வைத்து பூஜிக்க தொடங்கிவிட்டார்கள். இத்தல அம்பாளுக்கு புடவை சாத்தி வழிபடுபவர்கள் கண்டிப்பாக இத்தல பழைய அம்மனுக்கும் புடவை சாற்றி வேண்டும் என்கிறார்கள். திக்குவாய் உள்ளவர்கள், பிறந்து மூன்று வருடமாகியும் பேச்சு வராத குழந்தைகள் ஆகியோரை இந்த தலத்திற்கு அழைத்து வந்து தாளபுரீஸ்வரரையும் அஷ்டோத்திரமும் ஓசை கொடுத்த நாயகிக்கு வாக்வாதினி அர்ச்சனையும் செய்ய வேண்டும். மேலும் இரண்டு லிட்டர் தேனை அம்பாளுக்கு நைவேத்தியம் செய்து அந்த தேனை வாய்ப்பேச முடியாதவர்களின் நாவில் தேய்த்து மடியில் வாழை பாய என்ற சம்பந்தரின் தேவார பதிகத்தை தினமும் பாடி வர உடனடி பலன் கிடைக்கும். இத்தல சிவபெருமானை நோக்கி தவம் செய்ததன் பயனாக மகாவிஷ்ணுவை மகாலட்சுமி திருமணம் செய்து கொண்டார் என தலபுராணம் கூறுகிறது.
திருமகள் திருமணக்கோலம் கண்ட திருத்தலம் என்பதால் இது திருக்கோலக்கா என பெயர் பெற்றது. திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பெண்கள் இங்கு தொடர்ந்து ஆறு வாரங்கள் மகாலட்சுமிக்கு அர்ச்சனை செய்து வழிபடுகிறார்கள். அதோடு சுவாமி அம்பாளையும் வழிபாடு செய்து திருமணத்தடை அகலும் என்கிறார்கள். பக்தர்களால் தாளமுடையார் கோவில் என்று அறியப்படும் இந்த ஆலயத்திற்கு கோபுரம் இல்லை. பிரகார வலம் வந்தால் விநாயகர், மகாலட்சுமி, வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான், சனி பகவான், சூரியன், சந்திரன், நால்வர் சன்னதி, பைரவர் சன்னதி ஆகியவை உள்ளன. சனி மற்றும் அஷ்டமி நாட்களில் அந்தி பொழுதில் இத்தல சனி பகவானையும் பைரவரையும் தொடர்ந்து அதே நாட்களில் எட்டு முறை வழிபட்டு வர நவகிரக தோஷங்கள் யாவும் அகலும்.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.